அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு சூரணத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு டீ காஃபியை தவிர்த்து நாள்தோறும் என்னென்ன கசாயம் வைத்து குடிக்கலாம்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா எது இல்லாமல் வேணாலும் இருப்பாங்க, ஆனால் நாள்தோறும் டீ காஃபி இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. சில நபர்கள் பார்த்தீங்கன்னா தலைவலிக்காக குடிப்பாங்க, சில நபர்கள் டீ காஃபியே உணவாக கூட எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு அதில் அடிமையாக இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைச்சிக்கிட்டு என்னென்ன ஆரோக்கியமான கஷாயம் வைத்து குடிக்கலான்னு பார்ப்போம். அதாவது வாரத்தில் ஏழு நாட்கள், இந்த ஏழு நாட்களில் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம என்னென்ன கஷாயம் குடிக்கலாம் என்று பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை கஷாயம் என்னன்னு பார்க்கலாங்களா? ஒரு கிண்ணத்தில் நானூறு மில்லி நீர் எடுத்துக்கோங்க. இந்த நீரில் காம்பு நீக்கிய வெற்றிலை மூன்று, எப்பவுமே வெற்றிலையே காம்பு நீக்கி எடுத்துக்கணும். வெற்றிலை காம்பு நீக்கி மூன்று போட்டுக்கோங்க. தோல் நீக்கிய இஞ்சி அரை இன்ச்சு இதை தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஏலக்காய் வச்சு தட்டி எடுத்து இதையும் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் இரண்டு சிட்டிகை, சீரகம் கால் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் இரண்டு சிட்டிகை. இவை அனைத்தையும் நானூறு மில்லி நீரில் போட்டு கொதிக்க வைத்து இது பாதியாக சுண்டியவுடன் இதில் பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வர உடல் ஆரோக்கியம் பெறும். அது மட்டும் இல்லாமல் இருமல் சளி அனைத்தும் நீங்கும். இது நீங்கள் குழந்தைகளுக்கும் வாரத்தில் ஒரு நாள் ஒரு பாலாடை அளவு கொடுக்கலாம். திங்கட்கிழமை கஷாயம் பார்க்கலாங்களா? சுக்கு மல்லி போட்ட சுக்கு காஃபி பருகலாம். காலையிலையும் பருகுங்க, இதை மாலை வேளையிலையும் பருகுங்க. ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை என்ன கஷாயம் குடிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணத்தில் இருநூறு மில்லி நீர் ஊற்றி இதில் கடுக்காய் பொடி அரை ஸ்பூன் அளவு போட்டு இதனுடன் பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் உடல் உஷ்ணம் சீராக இருக்கும். புதன்கிழமை கஷாயம் பார்க்கலாங்களா? ஒரு கிண்ணத்தில் முந்நூறு மில்லி அளவு நீர் ஊற்றி இதில் தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி இம்மூன்றையும் சம அளவு எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. ஓகேங்களா? இது மூன்றையும் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்து வர மார்பு சளி, நெஞ்சு சளி சேரவே சேராது. அப்படியே இருந்தாலும் சளி வந்துட்டு மலத்துடன் வெளியேறிவிடும்.
வியாழக்கிழமை என்ன கசாயம் குடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் சுக்கு, மிளகு, சீரகம், ஓமம் சம அளவு போட்டு வறுத்து இது ஆறியவுடன் பொடி செய்து ஒரு பாட்டிலில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தில் நீர் ஊற்றி இந்த பொடியிலிருந்து ஒரு தேக்கரண்டி போட்டு இதனுடன் பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் ஜீரணம் சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், எண்ணற்ற நோய்களும் தீரும். வெள்ளிக்கிழமை என்ன கஷாயம் குடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயம், தனியா சம அளவு சேர்த்து வறுத்து பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். ஒரு பாட்டிலில் போட்டு வைத்துக்கோங்க. இதிலிருந்து ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து இருநூறு மில்லி நீரில் போட்டு இதனுடன் பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து இதனுடன் இரண்டு கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் பித்த நீர் வெளியேறிவிடும். சனிக்கிழமை என்ன கஷாயம் குடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணத்தில் முந்நூறு மில்லி அளவு நீர் ஊற்றி இதில் முருங்கைக்கீரை இளந்தளிராக ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதனுடன் சின்ன வெங்காயம் ஐந்து, தக்காளி பாதி எடுத்துக்கோங்க, மிளகு சீரகம் இரண்டு சிட்டிகை, பூண்டு பற்கள் ஐந்து, மஞ்சள் தூள் மற்றும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து கொதிக்க வைத்து கொதிக்கும் போது தேவைப்பட்டால் அரை ஸ்பூன் அளவு நெய் விட்டு இந்த தேநீரை குடித்து வர உடலுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இப்படி டீ காஃபியை தவிர்த்து ஒவ்வொரு நாளும் நம்ம இதுபோல் தீநீரை வைத்து குடிக்கும்போது உடல் ஆரோக்கியம் பெறும், எந்த ஒரு வியாதியும் அணுகாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். This video sponsored by gen reviews dot online. Gen reviews dot online is one of the review portal site. இந்த வெப்சைட் லிங்க் கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடித்திருந்தா பை பண்ணிக்கோங்க. கீழே பயோ உள்ள லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.